ஓம் சாந்திங் பிரதர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். நம்ம ஒரு சூப்பரான சேவை இன்றைக்கி தொடங்க போகிறோம். ரெகுலராக அவ்யக்த முரளி ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சும்மா ரேண்டமாக சில அவ்யக்த முரளியில் வர முக்கியமான பாயிண்ட்டை எடுத்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி சேவை செய்யக்கூடிய எல்லா குழந்தைகளும், அது சென்டரில் பண்ணாலும் சரி, தனியாக பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு பண்ணாலும் சரி, அந்த நேரம் ஒரு பாபா சொல்கிற மாதிரி ஆத்மா என் சகோதர ஆத்மாவுக்கு ஞானத்தை கொடுக்கிறேன், அந்த உணர்வோடு நான் இப்போ சேவை பண்ணலை, சொர்க்கத்துக்கு ஒரு செங்கலை எடுத்து வைக்கிறேன், ஒரு தங்க செங்கல், என் மாளிகையை நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அந்த மாளிகைக்கு சொந்தக்காரன் ஆகிட்டு இருக்கிறேன். இங்கே ஒவ்வொருத்தரையும் கொடுக்கும்போது ஒவ்வொரு பிரஜைகளை என்னுடைய ராஜ்யத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன், அவர்கள் மீது நான் ஆட்சி செய்ய போகிறேன். அந்த போதை இருக்கணும். அதனால் ஒவ்வொரு தடவையும் சேவை செய்வதாக நினைக்காதீங்க, பொக்கிஷத்தை அல்றதா நினைங்க. பண்டாரா திறந்து இருக்குது, எவ்வளோ முடியுமோ அதுதான் அந்த சந்தோஷம்தான் உங்களுக்கு சேவையில் அலுப்பு தட்டாது. பாபா சொல்லுவார் இல்லையா, வியாபாரம் பண்ணும் பொழுது நல்லா வியாபாரம் ஆச்சுன்னா நைட்டு தூக்கம் வராது, பசிக்காது, யூரின் பாத்ரூம் போகணுன்ற எண்ணம் கூட வராது அப்படின்னு நிஜமாகவே சொல்லியிருக்கிறாங்க அதில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க. ஸோ ஆனால் அதை விட மிகப்பெரிய வருமானம் இங்கே கிடைக்கிது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்பர் 1 பணக்காரனை விட அதிகமாக சூக்ஷ்ம வருமானத்தை ஆல்ரெடி நீங்கள் சேர்த்துட்டீங்க, அதை புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த போதை இருக்கணும். ஏன்னா பெரிய பணக்காரன் வந்தால் அந்த காசை அவன் அனுபவிக்க போகிறது கிடையாது, என்னுடைய நெட்வொர்த் இவ்வளோன்ற அந்த போதையிலே போக போகிறான். அதனால தான் இதை அனுபவிக்க முடியாதுன்னு ரியலைஸ் ஆகும்போது தான் அதை பில்கேட்ஸ் போன்ற ஆட்கள்லாம் அதை சேரிட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா அதை அனுபவிக்க முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் சேர்க்குறத நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்கன்னா எவ்வளோ போதை இருக்கணும். சரிங்க சிஸ்டர், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
ஓம் சாந்தி. அனைத்திலும் நம்பர் ஒன்னாக இருப்பது காமம், கடைசியில் இருப்பது மோகம். எனினும் எந்த விகாரம் வந்தாலும் அது முதலில் எண்ணத்தில் வருகிறது. வீண் எண்ணங்கள் கோபத்தையும் வரச் செய்கிறது. காமம் அதாவது வீண் பார்வை, எந்த ஆத்மா மீதாவது வீண் பார்வை போகிறதென்றால் அந்த நேரம் பவித்திரமாக இருப்பதாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த வீண் எண்ணத்தை பாபாவின் அன்பிற்கு பின்னால் ஏன் பலியிடக்கூடாது? செய்ய முடியுமா?
செய்கிறோம் என்று சொல்வது மிக எளிது. எனினும் பாப்தாதாவிடம் அனைவருடைய சார்ட் இருக்கிறது. இதுவரை எந்த விகாரமாக இருந்தாலும் சரி, 5 விகாரங்களுடைய வீண் எண்ணங்கள் மெஜாரிட்டி குழந்தைகளிடம் வந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றின கொஞ்சம் விளக்கம் கொடுங்க பிரதர்.
சூப்பர் சிஸ்டர். முதல் விகாரம் காமம், கடைசி விகாரம் பற்றுன்றார். ஏன்னா பாபா குழந்தைங்க வந்தோடனே பலியிடுறது காமத்தை தான். குறிப்பாக ஸ்தூலமான காமத்தை விட்டுடுறோம். அதுக்கு பிறகு மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் தான். அதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது தான். ஆனால் அதை வென்ற பிறகும் பற்று பெரிய பிரச்சனை. அதனால தான் ராமர் வந்து சீதையை ராவணனை கொன்னுட்டு மீட்டுட்டு வர்றதுடைய அர்த்தம் என்னென்னா காமத்தை வென்றுட்டாருன்னு அர்த்தம். ஆனால் அதுக்கப்புறம் பற்று இருக்குது. அதனால் சீதையை திருப்பி அனுப்பிச்சிட்டு சகோதரன் இருக்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா சகோதரனை ஆக்கிட்டார், காமத்தை வென்றுட்டார். பட் சகோதரன் மேலே உள்ள பற்றை கடைசியாக தான் வெல்றார். அதை வென்ற பிறகு தான் சராய் நதியில் குளித்து மோட்சமடைகிறதாக ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ அந்த பற்று வந்து எப்படி பற்றும்னே நமக்கு தெரியாது, உங்களை அறியாமல் பற்றும். அதுக்கு தான் மிகப்பெரிய எதிரியாக கண்களை பாபா சொல்லுவார். சும்மா பார்வையை அலைய விடுறதே தூய்மை கிடையாதுன்றார். நான் இச்சையாலும் பார்க்கலையே அப்படின்னு தோணும். ஆக்சுவலாக நம்ம பாபா குழந்தை ஆகிறதுக்கு முன்னாடியே கூட நம்ம மற்றவர்கள்கிட்ட ஆப்போசிட் செக்ஸ் கூட பேசும் பொழுது காம உணர்வு வந்திருக்காது, ஜாலியாகவே நம்ம பேசியிருப்போம். ஆனால் எப்போ நீங்கள் பாபா குழந்தை ஆகி முயற்சி பண்ணுறீங்களோ அப்போ வரும் பாருங்கள் உங்களுக்கு எண்ணம். வழக்கமாக சாதாரணமாக பேசுகிறவங்களை நீங்கள் ஆத்மாவை பார்க்க முயற்சி பண்ணும் பொழுது பலவிதமான மோசமான எண்ணங்கள் வரும். அப்படின்னா அது சூக்ஷ்மமாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, அது உங்களுக்கு தெரியல. அதனால தான் பாபா சொல்கிறாரு, அப்படி அலட்சியமாக பார்க்குறது கூட தூய்மை கிடையாது. அதன் மூலமாக வரக்கூடிய எண்ணங்கள் காமத்தையும் சரி, கடைசியில் பற்று அது வரைக்கும் இட்டாந்து விட்டுடுது. ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பு கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் கருப்பாக தெரியும், பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் பச்சையாக தெரியும். அந்த மாதிரி பாபான்ற ஒரு கண்ணாடியை போட்டு பார்த்தீங்கன்னா பாபா குழந்தை மட்டும்தான் அங்கே தெரியும் இல்லையா? இது இப்போ ரஜினியுடைய மகளை ரஜினி ரசிகர் பார்க்கும்போது ஐஸ்வர்யாவாக பார்க்க மாட்டாங்க, என் தலைவரோட பொண்ணுன்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாரை பார்த்தாலும் என் அப்பாவுடைய பொண்ணு, என் அப்பாவுடைய பையன், அந்த உணர்வில் நீங்கள் பார்க்கணும், அதை எடுத்துகிட்டு வரணும். அதுதான் உண்மையான இப்போ அதில் பாபா வந்து ஆத்மானு வந்து என் ஆத்ம சகோதரனுக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ரெண்டு பேரும் இணைக்கிறது அங்கே பாபா. பாபாவிலேருந்து தொங்குற ரெண்டு கயிறுல நம்ம ரெண்டு பேர் தொங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அங்கேருந்து வந்துருக்குது கனெக்ஷன்.
ஸோ அந்த உணர்வுல இருக்கணும். என் அப்பாவுடைய குழந்தைக்கிட்ட இன்னும் நீங்கள் ஒருபடி மேலே போய் உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்னா என் அப்பாவுடைய மனைவி கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு நினைங்க. ஏன்னா எல்லாருமே அப்பாவுடைய மனைவி தான். அப்போ தாயை இச்சையாக பார்க்குற மாதிரி ஆகிடும். இதுதான் ஜலந்தர், சிவனுடைய மகன் ஜலந்தரே பார்வதி ஆசைப்படுற மாதிரி ஒரு கதை வரும். ஸோ அந்த மாதிரி பாவத்தை, சகோதரியை பார்ப்பதே பாவம், தாயை பார்க்கறது எவ்வளோ பெரிய பாவம். ஸோ இந்த கவனம் வந்து உங்கள் மைண்டில் இருக்கணும். அடுத்தது, இப்படிப்பட்ட ஒரு சேவையை நான் செய்கிறேன், என் சகோதரி ஆத்மாவோட சகோதர ஆத்மாவோட செய்கிறேன் அப்படின்னா அந்த சகோதர ஆத்மா எவ்வளோ ஒரு உயர்ந்தவராக இருப்பாங்க, சொர்க்கத்தில் எப்படிப்பட்ட ராஜாவாக இருப்பாங்க. ஸோ அந்த எண்ணத்தை உருவாக்கும் போது அவங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் அது போகுது இல்லையா? நீங்கள் அப்படி இருந்தாங்கன்னு நினைக்கும் போதே அவங்க அப்படி மாறிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதை தான் மாறிட்டு இருக்கிறாங்க. லௌகீகத்தில் ஒரு ஆண் பெண்ணை இச்சையாக பார்க்கும்போது அவளுக்குள்ளே தூண்டப்படும். ஏன்னா அவன் என்ன எண்ணத்தை வைக்கிறானோ அது தூண்டப்படுது. அதே மாதிரி இங்கே நீங்கள் தேவதைன்னு பார்க்க பார்க்க அந்த எண்ணம் அவங்களுக்கு தூண்டப்படும். அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படி நம்ம முயற்சி பண்ணாமலே நம்ம பக்காவாகிறோன்ட்டு. அது உங்களுடைய முயற்சியாகவும் இருக்கலாம். ஸோ இதைத்தான் சொல்லுதுங்க சிஸ்டர்.
அது சகயோகமாக கூட இருக்கலாம்ல பிரதர்.
கண்டிப்பாக. அதனால் அந்த வீண் எண்ணங்கள் வர விட்டுறாதீங்க. நம்ம புள்ளியை விட்டுறவே விட்டுறாதீங்க. நானும் புள்ளி, அவரும் புள்ளி. அதாவது என்ன சொல்லுவாங்க, பூலோக சொர்க்கம் அப்படின்னு சில கோயில்களை சொல்லுவாங்க, பூலோக வைகுண்டம் அப்படின்ட்டு. அது மாதிரி நமக்கு பூலோகத்தின் பரந்தாமத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோன்னு புரிஞ்சுக்கணும். இங்கேயே புள்ளியாக பார்க்குறீங்க, பார்க்குறதெல்லாம் புள்ளியாக இருந்தால் இது பரந்தாமம் தானே, அப்படி பாருங்கள். இல்லை நீங்கள் மேலே அழிச்சிட்டு போய் பார்க்குற அளவுக்கு சக்தி இருந்தால் அப்படியும் பார்க்கலாம். ஸோ இதில் கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்க விசேஷ குணம் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியணும், அந்த புள்ளி மட்டும்தான் கவனுக்கு தெரியணும், உடம்பே தெரியக்கூடாது. அதில் நீங்கள் அலட்சியமாக இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. ஒன்று விருப்பு வரும், இல்லை வெறுப்பு வரும். இது ரெண்டுமே வரக்கூடாதுன்னா புள்ளியை மட்டும் பார்த்தாலே அது சம்மந்தப்பட்ட ஞானம் வந்துடும். அதோடைய நடிப்பு நடிக்குது அப்படின்னு உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும் அதை பார்க்கவே.
சூப்பர் பிரதர். இந்த காம எண்ணங்கள்லேருந்து எப்படி வெளில வருது அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் அழகாக கொடுத்துருந்தீங்க. இதை பெண்ணாக இருக்கும் பொழுது ஆண்களிடத்தில் வரக்கூடிய காமத்தினுடைய எண்ணங்கள் கூட நம்ம, நீங்கள் எப்படி தாயாக ஒரு ஆண் வந்து பார்க்கிறார்களோ அது மாதிரி ஒரு பெண்ணாக இருக்கிறாங்கன்னா குழந்தையாக பார்க்கலாம்.
குழந்தையா பார்க்கலாம்.
குழந்தையாக பார்க்கும் பொழுது இன்னும் கூட அவங்களிடத்துல ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் கூட, என்னோட குழந்தைகிட்ட இந்த குறை இருக்குது அப்படின்னு அதை மற்றவங்கள்ட்ட விமர்சிக்கிறத விட்டுட்டு அந்த குழந்தைங்களோட குறையை எப்படி போக்கலாம் அப்படிங்கிற தாயினோட மனநிலை நமக்கு வரும். பிரம்மா பாபா அப்படி தான் எல்லாருமே குழந்தையா பார்த்தாரு.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு ஒரு குறை இருந்துச்சுன்னா பிரம்ம பாபா எப்படி நினைப்பாரா, எனக்கே ஒரு குறை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ட்டு அவர் சொல்லுவாருங்க பிரதர் அடிக்கடி. இப்போ நம்ம எல்லாரையுமே யாராக இருந்தாலுமே, ஒரு சின்ன பெண்ணாக இருந்தாலுமே சரி, எல்லாரையுமே தன்னுடைய குழந்தையாக பார்க்கும்போது அவங்களோட குறையை பார்க்காம அவங்களுடைய அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு சக்தி கொடுக்கலாம்.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஒரு விஷயம் சூப்பராக சொல்லியிருந்தீங்க, ஒரு ஒரு ஆத்மாவையும் பார்க்கும்போது மிகப்பெரிய தேவதையாக பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி ப்ராக்டிஸ் கூட எடுத்துகிட்டு வந்து நம்ம இதை முயற்சிக்கலாங்க பிரதர்.
ம் கண்டிப்பாக சிஸ்டர். ஆக்சுவலாக பக்தியிலே அமிர்தானந்த மாயி அம்மான்ட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, கேரளாக்காரங்க.
ம்
அவங்க வந்து எதுவும் பெருசாலாம் பேசுகிற மாதிரி தெரியல. அவங்க எந்த வெளிநாட்டுக்கு எங்கே போனாலும் அவங்க பண்ணுறது கட்டி பிடிப்பாங்க.
ம்
ஒரு பெண் கட்டி பிடிக்கிறாங்க, இது சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா?
ம்
அங்கே யாருக்கும் காம உணர்வு தூண்டப்படலை. அழுவுறாங்க, அம்மா அம்மான்னு அழுவுறாங்க. ஏன்னா அவங்க அந்த குழந்தைய பக்தி மார்க்கத்தை சார்ந்தவர்கள் அவ்வளோ தூய்மையாக இருக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கணும் இல்லை.
ம்
இங்கே கட்டி பிடிக்கலாம் பாபா நம்ம சொல்லல, ஆனால் அந்த கண்ணிலேயே அந்த அன்பு வந்து அவங்கள அணைக்கணும். அந்த பார்வையில் அது தெரியணும் அவங்களுக்கு.
ம் சூப்பருங்க பிரதர். அடுத்த லைனுங்க பிரதர். பாபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஞானி ஆத்மாக்களிடம் தனது குணத்தினுடைய தனது விசேஷத்தினுடைய அபிமானம் இருக்கிறது. அல்லது எவ்வளவு மேலே போகிறார்களோ அவ்வளவு தன்னிடம் உள்ள ஏதாவது குறையை பார்த்து, அதாவது இங்கே குறைன்னு சொல்கிறது தன்னுடைய முயற்சி.
அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன் சிஸ்டர். இது வந்து ஞானி ஆத்மாக்களுக்கு வந்து தன்னுடைய அபிமானம் இருக்குதுன்னு சொல்கிறதுடைய ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை மகாபாரதத்தில் இருக்குது.
ம்
கடைசியில் அந்த சொர்க்கத்தை நோக்கி போகிறது அங்கே இமயமலை நோக்கி போகிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ போகும்போது எல்லா பாண்டவர்களும் போகும்போது ஒவ்வொருத்தராக இறந்து விழுவாங்க. ஃபஸ்ட்டு திரௌபதி விழுவாங்க, அப்படியே ஒவ்வொருத்தராக அர்ஜுனனும் விழுவான். இப்போ அர்ஜுனனுக்கு சொல்லப்படுறது என்னன்னா, அவன் ரொம்ப வில்வித்தையில் சிறந்தவன் ஒரு அபிமானம் இருக்குது அவனுக்கு அப்படின்ற காரணம் சொல்லப்படும்.
ம்
அதனால் அவன் விழுந்துடுறான்ட்டு. இல்லை, அவனை மாதிரி வில்வித்தகன் யாரும் கிடையாது.
ம்
ஆனால் அதுவே அவனுக்கு ஆப்பா மாறிடுது. அது என்னுடையதுன்னு நினைக்கும் பொழுது கடவுள் கொடுக்கறத இந்த கையில் வாங்கி அந்த கையில் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன அகங்காரம்?
ம்
அதை புரிஞ்சுக்கணும். அவர் கையில் வாங்கி இங்கே கொடுத்துட்டு இருக்கிறேன் இல்லையா? சக்தியே அப்படி தானே கொடுக்குறீங்க.
ம்
ஞானம் மட்டும் எப்படி உங்கள்தான் வந்துச்சா அது?
குணமும் கூட.
இப்போ சக்தி உங்ககிட்ட வர்றது எப்படி சூக்ஷ்மமாக இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் உங்கள் வாய் வழியாக வரக்கூடிய வார்த்தைகளில் பாபாவுடைய டச்சிங் எவ்வளோ இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது.
ம்
சில சமயம் பாபாவே கூட பிரவேசமாகி இருப்பார்.
ம்
ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். பிரம்மா பாபாவும் சேர்ந்து முரளி எடுத்தாலும் ஒரு தடவை கூட இதை நான் சொன்னேன்னு சொன்னதில்லைன்னு இப்போ சிவபாபா சர்டிஃபிகேட் கொடுக்குறார்.
ம்
இதுதான் அவருடைய நிரகங்கார தன்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம்னு சொல்கிறார். அடுத்தது அவ்யக்த முரளி வந்து பாப்தாதா பாப்தாதான்னு சொன்னாலும் அது பெரும்பான்மையானதும் பிரம்ம பாபாவுடைய விஷயமாக தான் இருக்குது. அவர் தான் பேசுகிறார். ஆனால் நான் பேசுகிறேன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா?
இல்லை.
பாப்தாதான்னு தான் சொல்கிறார். சொல்லுங்க சிஸ்டர்.
சூப்பருங்க பிரதர். நான் திருப்பி அதே லைன் படிக்கிறேங்க பிரதர். ஞானி ஆத்மாக்களிடம் தனது குணத்தினுடைய தனது விசேஷத்தினுடைய அபிமானம் இருக்கிறது. அல்லது எவ்வளவு மேலே போகிறார்களோ அவ்வளவு தன்னிடம் உள்ள ஏதாவது குறையை பார்த்து பெயரில், மானத்தில், மரியாதையில், தன்னை குறித்து கேட்பதில், முன்னால் கொண்டு வருவதில், சென்டர் இன்சார்ஜ் ஆக்குவதில், சேவையில், விசேஷ பார்த்து தருவதில் உள்ள குறை, அதனால் இது ஏன், இது என்ன, இப்படி நடக்கக்கூடாதே, இப்படித்தானே நடக்கணும் என எண்ணங்கள் வருகின்றன. பொதுவான விஷயத்தை பாப்தாதா சொல்கிறார். இந்த வீண் எண்ணங்களும் விசேஷமாக ஞானி ஆத்மாக்களுக்கு மிகுந்த நஷ்டத்தை தருகிறது. மேலும் இந்த நாட்களில் இந்த இரண்டு தான் விசேஷமாக வீண் எண்ணங்களுக்கு ஆதாரமாகவும் இருக்கிறது.
கரெக்டு.
எனவே நீங்கள் எப்போது சேவை செய்ய செல்கிறீர்களோ அப்போது ஒரு நாளில் தினசரி நடவடிக்கைகளை குறித்து வையுங்கள், மேலும் செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதாவது ஒரு நாளில் இந்த இரண்டில் ஒன்று அபிமானம் அல்லது அவமானத்திற்கு ஆளாகி எனக்கு ஏன் குறைவு, எனக்கு இந்த பதவி வேண்டும், என்னையும் முன்னால் வைக்க வேண்டும் என சொல்லும்போது இவைகள் கிடைக்காமல் இருப்பதை அவமானமாக கருதுகிறீர்கள் அல்லவா? எனவே இந்த இரண்டு விஷயங்கள், அதாவது அபிமானம் மற்றும் அவமானம், இந்த இரண்டு தான் தற்கால வீண் எண்ணங்களுக்கு காரணமாகவும் இருக்கிறது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க பிரதர்.
Correct sister. அபிமானம் இருந்தாலே அதோடைய இன்னொரு பக்கம் அவமானம். எதெல்லாம் என்னதுன்னு நீங்கள் உணர்றீங்களோ அது உங்களுக்கு கொடுக்கலன்னா உங்களுக்கு அவமானமாக இருக்குது. நான் ரொம்ப திறமைசாலி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து எல்லோருக்கும் தெரிஞ்சு ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய பிகேனா பிகே சிவானி சிஸ்டர். ஸோ அப்போ அவர்களை விட நான் நல்லா தானே பேசுகிறேன், எனக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு யாராவது நினச்சாங்கன்னா அதுதான் அவமானம். அது அவங்களுக்குள்ளேயே எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. எனக்கு ஏன் இந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாங்க, ஏன் சிவானி தீதியை முன்னுக்கு வைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறோம், எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால. இது ஒவ்வொரு சென்டர்லேயுமே நடக்கும் இல்லையா? ஏன் நாங்கள் நல்லா எடுக்க மாட்டோமா, ஏன் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க? உடனே அடுத்த வீண் எண்ணம் வரும், ஓ அவங்க வந்து காசு கொடுக்குறாங்க, சகயோகம் பண்ணுறாங்க, அடுத்த எண்ணமாக வருது, அதனால் முன்னுக்கு வைக்கிறாங்க அப்படின்ட்டு வரும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வீண் எண்ணம் வரும். ஸோ இதே இப்படியும் வரலாம், நான் காசெல்லாம் கொடுக்குறேன் ஆனால் எனக்கு வாய்ப்பே கொடுக்கலையே அப்படியும் வரலாம். ஸோ மொத்தத்தில் என்னென்னா, இது வந்து என்னை காலேஜ் சாரி முதல்ல வேலைக்கு போகும்போது ஒரு பையன் சொன்னான். அப்போ வந்து 8000 சேலரி 10 வருஷத்துக்கு முன்னாடி.
சாரி 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அந்த பையன் என்ன சொன்னான்னா, நம்ம செய்கிற வேலைக்கு இந்த சம்பளம்லாம் ரொம்ப அதிகம்டா அப்படின்னா. ஸோ அது வந்து அப்படி தான் ஃபீல் ஆகும். அது ஆக்சுவலாக அப்படி தான் ஃபீல் ஆகணும். எந்த வேலையை செய்தாலும் சரி, எந்த குடும்பத்திலுமே சரி, நமக்கெல்லாம் இப்படி ஒரு கணவன் அமையிறதுக்கெல்லாம் நம்மெல்லாம் ஒர்த்தே கிடையாது. நமக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு மனைவி அமையிறதுக்கெல்லாம் நம்ம ஒர்த்தே கிடையாது. இப்போ நமக்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தை வர்றதுக்கெல்லாம் நம்ம ஒர்த்தே கிடையாது. நமக்கெல்லாம் இந்த மாதிரி அப்பா அம்மா கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம ஒர்த்தே கிடையாது. அப்படி உணரணும். நாகராஜ் சாது அவர் சொல்கிறார், எவ்வளவோ ரவுடி பசங்களாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு அன்பான தங்கச்சி இருந்தால் அவன் திருந்துவானே, இந்த சன்னியாசிக்கு போய் இவ்வளோ அன்பான தங்கச்சி எதுக்குன்ட்டு நான் கடவுள்கிட்ட கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதுக்கு ஒர்த்து கிடையாதுன்றது மைண்டில் இருந்தால் அபிமானம் வராது ஃபஸ்ட்டு. அப்போ உங்களுக்கு வர்ற புகழுக்கு நான் ஒர்த்தே கிடையாது. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நான் பேசும்போது இது எல்லா பிரம்மகுமாரிகளுக்கும் நடக்கும், ஆனால் மறந்துடுவாங்க. மறக்கும்போது தான் அந்த அகங்காரம் வந்துடுது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் பேசும்போது பிளாங்காக இருக்கிறது தெரியும், என்ன பேச போகிறோமோ தெரியல. அது நல்லாவே இந்த குரான் பைபிள் எடுக்கும்போது தெரியும். ஏன்னா ஒன்றுமே புரியாமலாம் கூட உட்காந்துருப்போம். அது எப்படியோ எடுக்கும்போது எப்படியாவது வந்து டச் பண்ணிவிடுவார். டச் பண்ணி ஆச்சரியமாக இருக்கும் முடிக்கும் பொழுது. அப்போ அதே மாதிரி தான் முரளியும் கூட. அப்போ அவர் அந்த நேரத்தில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், அடுத்து உங்கள் மனம் என்ன நினைக்குதுன்னு உங்களால் கணிக்கவே முடியாது. அடுத்து மனதில் என்ன எண்ணம் வரும்னே உங்களால் சொல்ல முடியாது. அப்போ கரெக்டாக அந்த நேரத்துக்கு இந்த எண்ணத்தை போடணும் அப்படிங்கிறதுல பாபாவுடைய பங்கும் அட்வான்ஸ் பார்ட்டிகளுடைய பங்கும் நிறைய இருக்குது. நம்ம ஜஸ்ட்டு அங்கே யுத்த மைதானத்தில் நிற்கிறோம், அவ்வளோதான். வச்சு சண்டை போடுறதெல்லாம் அவர் தான், நிற்கிறதுக்கு அவ்வளோ பரிசு. ஸோ இதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி சேவைக்கு இந்த அணிலுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறிய பாபான்னு அந்த மனத்தாழ்ச்சின்ற ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. பாபாவும் சொல்லுவார், ஹம்பிள்னஸ், பணிவு, இதுதான் பாதுகாப்பு கவசன்ட்டு. அப்போ கிடைக்கிற எதுக்குமே நான் ஒர்த்தே கிடையாதுன்னும் பொழுது, ஒருத்தரை முன்னுக்கு வைக்கும் பொழுது நமக்கு இவ்வளோ வச்சதே அதிகம்னு நினச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. நிம்மதியாக இருந்துட்டு மற்றவர்களுடைய விசேஷ குணத்தை மட்டுமே பார்க்கிறத நம்ம பழக்கமாக்கணும். அது ஒரு தெய்வீக குணமும் கூட. அப்போ உட்காந்துட்டு அந்த நேரத்தை வந்து வா, இவங்களுக்குள்ள இந்த தெய்வீக குணம் இருக்குது, நம்ம ஏன் இதை எடுக்கக்கூடாது, இது நல்லா இருக்குல்ல, இது நமக்கு வராது இல்லை அப்படின்னு எடுத்துகிட்டு வரணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு மாதாஜி நானும் வந்து இதுக்கு போகிறோம், சத்யசாய் பாபா அவருடைய பிறந்த நாளுக்கு அவங்க கூப்பிடுவாங்க. பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, அடுத்த தடவை கொடுக்குறோம், இப்போதைக்கு சும்மா வாங்கன்னாங்க. அதனால் பிரதர் வந்து எங்களை அனுப்பிச்சார். ஸோ அங்கே போனோம். அங்கே போகும்போது எல்லாருக்கும் ஒரு 5-5 நிமிஷம் கொடுத்துட்டு அவங்க மட்டும் ஒரு 2-3 மணி நேரம் பேசினாங்க. ஸோ நமக்கு பாபா ஞானத்தை கேட்டுட்டு அதை கேட்குறதுக்கு ஒரு டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு.
அப்போ அந்த மாதாஜிகிட்ட சொல்லும்போது, நான் என்ஜாய் பண்ணேன் பிரதர், நான் சக்தி கொடுத்தேன் பிரதர் எல்லா ஆத்மாக்களுக்கும், எவ்வளோ நல்லா பேசுது இல்லை அந்த ஆத்மா, இந்த ஆத்மாவுக்கு ஞானம் கிடச்சா எப்படி இருக்கும்னோடனே அப்படியே ஆடி போயிட்டான். ஆக்சுவலாக ஜென்ரலாக அவங்க வளவலன்னு பேசுவாங்க அவங்க அப்படிங்கிற ஒரு தாட் அந்த சென்டரில் எல்லாருக்குமே இருக்கும். அதனால் அந்த பட விளக்கத்துல எல்லாம் கூட அவங்கள நிற்க வைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாவனை வேறு யாருக்குமே இருக்காது. அந்த முகம் சிரிச்சுக்கிட்டே இருக்கும், சிரிச்சா மாதிரியே இருக்கும். கையில் ஒரு பைசா வச்சிருக்க மாட்டாங்க. ஜானகி தாதி மாதிரி. ஜானகி தாதி ஒரு பைசா வைக்காதது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா கூட பக்கத்தில் ஆள் இருப்பாங்க. இவங்களுக்கு பக்கத்தில் ஆளும் கிடையாது. மதுபனுக்கு போகும்போதும் காசு இல்லாமலே போவாங்க. காசு இல்லாமல் பாபா எப்படியோ அனுப்பிடுவார் பிரதர் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். ஸோ அப்போ கிடைக்கிறதெல்லாம் பாபா எனக்கு கொடுக்குற அன்பாகவே உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா ஒரு ஒரு விஷயமும் அவருடைய அன்பு, அதில் ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு ஒரு சேவை வந்து நீங்கள் ஆசைப்பட்டு அது கிடைக்கல அப்படின்னா, ஒருவேளை அதை பண்ணியிருந்தா என்ன நடந்திருக்குன்றத வேற ஒருத்தங்க பண்ணும்போது வர பிரச்சனையில் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அப்பா நல்ல வேளை நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படின்ட்டு. ஸோ ஒன்று ஒன்றுத்துலேயே நன்மை இருக்கும். கரெக்டாக நீங்கள் வந்து ரெடி ஆயிட்டீங்கன்னா பாபா சொல்கிறாரு, உங்களால் ஒளிஞ்சிருக்க முடியாது, தேடி வரும் வாய்ப்பு. சிவானி தீதிக்கே அப்படி தானே வந்துச்சு. சிவானி தீதி வேற ஒரு தீதி பேசுறதுக்கு கூட போனவங்க இன்னைக்கு பார்த்தா இப்படி வந்திருக்கிறாங்க. அதுதான் சொல்கிறார், ஒளிஞ்சு பாபாவுக்கு தெரியல, கவனிச்சிட்டு இருக்கிறார்ல, இந்த குழந்தைக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு பிடிச்சி தள்ளுவார். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, இதுக்கு காரணம் பாபா, இவங்க கிடையாது. இது இருக்கலாம், எல்லைக்குட்பட்ட காரணம் இருக்கலாம். எல்லாத்துக்கும் மேலே அங்கே ஒருத்தர் இருக்கிறார், அவர் பார்த்துட்டு இருப்பார். அவர் நினச்சார்னா, முஸ்லீம்கள் சொல்லுவாங்களே, இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதன் தடுக்க முடியாது, இறைவன் தடுப்பதை மனிதன் கொடுக்க முடியாதுன்ட்டு. ஸோ சரியான நேரத்தில் அவர் கொடுப்பார். ஸோ தகுதியை மட்டும் வளர்த்துக்கணும். மெயினாக முக்கியமான விஷயம், மற்றவர்களோடு பேர் புகழ் வருவதில் போட்டி போடுவதற்கு பதிலாக எனக்கு ஈக்குவலாக யாரும் சேவை செய்ய முடியக்கூடாது, அந்த அளவுக்கு நான் எலும்பு தேய சேவை செய்வேன்றதை போட்டி போடுங்க. அது வெளியில் தெரியணும்னு அவசியம் கூட கிடையாது இல்லையா? அது மனச சேவையாக இருக்கட்டும், ஏதோ வேணாலும் இருக்கட்டும். பாபாவுக்கு அதான் பாபா சொல்கிறாரு, இங்கே பேர் வரணும்னா ஏன் கவலைப்படுறீங்க? அப்பாவுடைய சார்ட்டில் உங்கள் பேர் முன்னாடி இருக்குது, போதுமா?
சூப்பர்.
அதுதானே முக்கியம். இவங்கள அவங்களுக்கு பதவி கொடுக்க போகிறாங்க கிடையாது.
கிடையாது. ம்.
அதனால் நீங்கள் என்னோட அப்பா என்னை பார்த்துட்டு இருக்கார், நான் அவருக்காக பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்ற அந்த போதையில் மட்டும் இருங்க.
ம்.
ஸோ எல்லாரையும் விட அதிக சேவை நான் செய்யணுன்றதுல போட்டி போடுங்க.
ம்.
பாபா போட்டி போட சொல்கிறார். ஆனால் அதில் வரக்கூடிய பலனை சுவைப்பதில் போட்டி போடாதீங்க.
ம். ம்.
இங்கே பாபா சொல்கிற அந்த குறைகள் வந்து என்னை முன்னுக்கு வைக்கலன்றது பலன், அது நமக்கு தேவை கிடையாது.
ம். ம்.
கிடைக்கிற இடத்துல கிடைக்கிற சேவையை பக்காவாக பண்ணுவோம்.
இன்னொரு விஷயம், எல்லாமே எல்லாமே பண்ண முடியாது இல்லை?
கரெக்டு தான்.
இல்லை, இப்போ சிவானி தீதி வந்து நாடு நாடாக போகிறாங்க. நிறைய பேருக்கு உடம்பே தாங்காது முதல்ல அப்படிலாம் போகிறதுக்கு. அதுவும் ஒரு பெண்ணாக இருந்துட்டு போகிறாங்க. அது ஜானகி தாதியும் போயிருக்காங்க, எல்லாருமே போயிருக்காங்க. பட் ஆனால் எல்லாராலையும் அது உடம்பு தாங்காது, டேலண்ட்டே இருந்தால் கூட. இன்னொன்று, அவங்க பேசுகிறது வந்து அந்த டிப்ளமேட்டிக்காக பேசுகிறது அது வராது. யோக பலம். அவங்க வந்து இத்தனை சுற்று சுற்றினா எவ்வளோ டயர்டாக இருப்பாங்க. என்னைக்காவது அவங்க முகத்தில் வாட்டத்தை பார்த்துருக்குறீங்களா? ஃப்ளைட்லேருந்து இறங்கும்போது சிரிச்சுக்கிட்டே வருவாங்க, கார்லேருந்து இறங்கும்போது சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. ஸோ இந்த விசேஷ குணத்தை கிரகிக்கிறதுல கவனம் வைங்க இல்லையா? மற்றபடி நமக்கு சொர்க்கத்தில் நாராயணன் அவர் தான் லட்சியமே தவிர இங்கே சிவானி தீதி ஆகிறது லட்சியம் கிடையாது. ஸோ அதை புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சேவையை அவங்க நல்லா பண்ணுறாங்க, என் அக்கா பண்ணுறாங்க. அப்போ அது உங்களுக்கு பெருமை இல்லை கொடுக்கணும்.
கண்டிப்பா.
என் அக்கா பண்ணுறாங்கன்றதை எவ்வளோ பெருமையாக சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா.
நமக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஞானத்தை கொடுத்தா யார் நீங்கள்? சிவானி தீதியில், ஓ அந்த குரூப்பா நீங்கள், நமக்கு ஒரு அடையாளமாக பாபா அவங்கள வச்சிருக்காரு.
நல்ல விதமா.
அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதை நாம் பண்ணலாம். ஸோ இது அதில் உள்ள லாபத்தை கவனிக்கணும். ஏன்னா ஒரு சில இடத்துலலாம் பார்க்கும்பொழுது மோசமாகவே இருந்தால் கூட ஒரு குடும்பத்தில், லௌகிக குடும்பத்திலே அந்த அம்மா வந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்டை அமைதியாக இருப்பார். அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பேசுகிறாங்க, என்ன இந்த அம்மா கத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்ட்டு. அதுக்கு இன்னொருத்தர் சொல்கிறாரு, அந்த அம்மா கத்தலைன்னா இவரெல்லாம் யாரும் சமாளிக்க முடியாதுங்க அப்படின்னு. ஸோ எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும். ஸோ இந்த கரெக்டாக நடக்குதுன்னு நீங்கள் திருப்தி. உங்களுக்கு வேலை என்ன? நீங்கள் யாத்திரையில் போயிட்டுருக்கிறீங்க, நாராயணன் பதவியை நோக்கி போயிட்டுருக்கிறீங்க. சைடில் யார் என்ன பண்ணுறாங்க அது நமக்கு தெரியாது, தேவையும் கிடையாது. அவங்க கரெக்டாக ரைட்டாக இவங்க எதுக்கு வைக்கிறாங்க அதெல்லாம் கிடையாது. நீங்கள் மனசா சேவை செய்கிறத யாராவது தடுக்க முடியுமா?
முடியாது.
மற்ற சேவை செய்யாத நேரமெல்லாம் உங்களுக்கு மனசா சேவை. மற்ற சேவை செய்கிறவங்களுக்கு மனசா சேவை செய்கிறதுக்கான நேரம் கம்மி, அதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அவங்க வேறு சேவை செய்கிறவங்களுக்கே நீங்கள் இங்கே உட்காந்து சக்தி கொடுக்கலாம். அவங்க பேசுகிறத விட நீங்கள் கொடுத்த சக்தியில் வருமானம் அதிகமாக சேமிப்பாகுது. அந்த சூக்ஷ்ம வருமானத்தில் கவனம் இருக்கணும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் சேவை செய்ய போகலை, வருமானத்தை அல்றதுக்கு போகிறீங்க.
அப்போ சேவை செய்யறது கூட ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக இருக்கும்.
மனசா சேவை பண்ணுறது.
எந்த சேவையாக இருந்தாலும் நீங்கள் ரிசப்ஷன்லேருந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாலும் நீங்கள் கொடுக்குற அந்த சக்தி தான் அங்கே போய் அவங்கள அமைதியாக உட்காந்து கேட்க வைக்க போகுது, புத்திக்குள்ளே கொஞ்சமாவது போக வைக்க போகுது. ஸோ அதில் கவனம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ சிவானி சிஸ்டர் மேடையில் ஏறி பேசுகிறாங்க அப்படின்னாலும் அதற்குரிய எல்லா வசதிகளும் மற்ற பீக்கர்ஸ் பண்ணி தானே ஆகணும்.
பலருடைய உழைப்பு இருக்குது அதில்.
பலருடைய உழைப்பு இருக்குது. அது இல்லாமல் அவங்களால பேசக்கூட முடியாது. ஒரு மைக் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து, ஒரு சீட் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து, மக்களை வர வைக்கிறது முதற்கொண்டு எவ்வளோ பீக்கர்ஸோட உழைப்பு பின்னாடி இருக்குது நமக்கு.
முடியாது.
இது எல்லாமே பாபாவுக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
அவங்களுக்கே தெரியல, மற்றவங்களுக்கு தெரியலனாலும் பாபாவுக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஒரு சூப்பர் பாயிண்ட் சொன்னீங்க, இவங்களோட சார்ட்டில் இடம் பெறலனாலும் நீங்கள் பாபாவோட சார்ட்டில் நீங்கள் நம்பர் 1 வந்திருக்கீங்க, உங்களுக்கு பதவி கொடுக்கறது பாபா தான், மற்றவங்க யாரும் கிடையாது அப்படின்னு சூப்பரான பாயிண்ட் சொல்லியிருந்தீங்க பிரதர்.
கரெக்டு. கரெக்டு.
ஓகே சிஸ்டர், இன்றைக்கி இதோட முடிச்சிக்கலாம். ஸோ ஷார்ட்டாக வைக்கும்போது மக்கள் நிறைய கேட்பாங்க. ஸோ அடுத்தடுத்து தினம் தினம் நம்ம இதை பண்ணலாம் சிஸ்டர். இதில் ஒரு ரிவைஸாக சொல்லணுன்னா, அபிமானம் இருக்கக்கூடாது, இருந்தால் அவமானம் வரும். ஸோ அபிமானத்தையே நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அவமானப்படுறதுக்கு வேலையே கிடையாது. நான் ஒருத்தே கிடையாது. இப்போ வீட்டை விட்டு துரத்துறாங்க, அது அந்த வீட்டில் பிறக்கிறதுக்கே நான் ஒருத்தர் இல்லைன்னும் போது துரத்துறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது இல்லை. அருணாச்சலன்ற படத்தில் ரஜினி வந்து அவங்க தம்பியை வந்து திட்டுவார் ஏதோ ஒன்றுத்துக்கு. அப்போ அவங்க பாட்டி வந்து வடிவுக்கரசி சொல்லுவாங்க, டேய் அனாதை நாயே அப்படின்னோடனே அவருக்கு ஷாக் ஆகிடும். நீ இந்த வீட்டில் பிறக்கவே இல்லைடா முதல்ல அப்படின்னோடனே ஷாக் ஆகிடும். அப்போ ஒரு செகண்டில் அந்த உரிமை கிரிமை எல்லாம் கட்டாயிடுச்சு இல்லை, அகங்காரம்லாம் கட்டாயி நைட்டு அப்பா தூங்கிட்டு இருக்கும்போது காலில் விழுந்துட்டு அவர் போயிடுவார் வெளியில். அப்போ எனக்கு அருகதை இல்லாத ஒரு இடத்தில் நான் இருக்கிறேன், அதை புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக பாபா அப்படி தான் வைப்பார்.
ஓகேங்க பிரதர். இதில் இன்னொன்று லைன் பார்த்தீங்கன்னா, ஞானி ஆத்மாக்களிடம் தனது குணத்தினுடைய தனது விசேஷத்தினுடைய அபிமானம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின கொஞ்சம் விளக்கம் கொடுங்க பிரதர்.
விசேஷ குணம் அப்படிங்கிறது வந்து மெயினாக ஞானத்தை புரிய வைக்கிறது தான்.
ம்.
புரிய வைக்கிறதுல விதவிதமாக புரிய வைப்பாங்க இல்லையா? ஒரு சிலர் சிரிச்சுக்கிட்டே ஒரு காமெடியாக புரிய வைப்பாங்க, பாட்டு பாடி புரிய வைப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஸோ அதில் நமக்கு வந்து
நான் தான் நல்லா புரிய வைக்கிறேன் அந்த மாதிரி.
வந்துடக்கூடாது. ஏன்னா 4-5 பேர் வந்து புகழ்ந்து வேறு பேசிடுவாங்க, அதில் தான் பிரச்சனை.
ஓ!
அதெல்லாம் கண்டுக்காமல் இப்போ அப்படி கண்டுக்காமல் இருக்கும்பொழுது தான் நீங்கள் வந்து இன்னும் இன்னும் மேலே போக முடியும். கண்டுக்கிட்டிங்கன்னா ஒரு செகண்டில் அது நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கப்படும்.
இதுதான் ஒரு வாணியில பாபா கூட சொல்லியிருப்பாங்க பிரதர். என்னன்னா, இவங்க வந்து நான் இருந்தால் தான் இவங்க கிளாஸ் கேட்பாங்க, இவங்க தான் வந்து என்னை சென்டருக்கு என்னை கூப்பிட்றாங்க, இவங்க இருந்தால் தான் நல்லா இருக்கும் அந்த மாதிரி.
நிறைய பேர்கிட்ட இருக்குது, நிறைய பேர்கிட்ட இருக்குது. இவங்களே சொல்லிக்குவாங்க.
ம்.
ஒரு சிஸ்டர் இப்போ இறந்துட்டாங்க அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் இங்கே போகலாம்ல அங்கே போகலாம்ல. போகலாம் பிரதர், இங்கே இருக்கிறவங்க எல்லாம் நான் தான் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு.
ம்.
நேரில் பார்க்கும்போது அப்படி தான் சொல்லுவாங்க. நேரில் பார்க்கும்போது நீங்கள் நல்லா சூப்பராக எடுக்கிறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. இன்னொருத்தர்கிட்ட பேசும்போதும் அதே தான் சொல்லுவாங்க. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்.
இல்லை இது வந்து நான் பாபா குழந்தை ஆன புதுசில் இந்த மாதிரி ஒரு பிரதர் என்னை புகழ்ந்தார்.
ம். ம்.
அப்போ வந்து ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, அவருக்கு அந்த சிஸ்டருக்கு அவர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், மாதாஜி உங்களை மாதிரி எடுக்க வாய்ப்பே கிடையாது மாதாஜி, நீங்கள் தான் என் வாழ்க்கையை மாற்றி.
ம்.
இதே வார்த்தையை தான் என்கிட்டயும் சொன்னார். இவர் எல்லாருக்கிட்டையும் இதான் பிரதர் சொல்வாருன்னாங்க.
ம். ம்.
அப்போ தான் தெரிஞ்சது அது அவங்களுடைய குணம்,
ஓ! அது அவங்களுடைய விசேஷம்.
அவங்களுடைய விசேஷம் சொல்லுவாங்க.
சிவானி சிஸ்டர் கூட ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க.
இது இவங்களுடைய விசேஷம், அவ்வளவுதான், இதை நான் எடுத்துக்க கூடாது.
உங்கள ஒருத்தவங்க உங்களோட கரெக்ட்.
அப்படி எடுத்துக்காமல் இருக்கும்பொழுது தான் பக்காவாக இருக்க முடியும்.
ம்.
இப்போ ஒரு தடவை வந்து சிவானி தீதி இருக்கிறாங்க, ஜானகி தீதியும் இருக்கிறாங்க. அது வந்து அஞ்ஞானிகள் ப்ரோக்ராமாக என்னன்னு தெரியல. அப்போ சிவானி தீதி ஏதோ ஒரு ப்ரோக்ராமில் அப்போ சிவானி தீதிக்காக கூட வந்திருப்பாங்க அவங்க இல்லையா?
டாக்டர்ஸ் ப்ரோக்ராம்னு நினைக்கிறேன். ம். ம்.
வரும்போது சிவானி தீதி வந்து பேசுகிறாங்க ஜானகி தாதியை புகழ்ந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஜானகி தாதி மைக்கை வாங்கி நடுவில் பேசுகிறாங்க.
ம்.
சிவானி தீதி அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
அந்த நேரத்தில் கொஞ்சம் அவமானம். இதுதான் டெஸ்ட் பேப்பர்.
ஓ!
உங்கள் கையில் இருக்கும்போது அது அபகரிக்கப்படும் போது உங்களுக்குள்ளே அப்போ என்னென்னா, ஒரு சேவை பண்ணிகிட்டு இருக்கும்போதே அது என்னிடமிருந்து பிடுங்கப்படும்.
ம்.
அதனால தான் பாபா சொல்கிற, எதை பண்ணாலும் விலகி இருந்துக்கிட்டே இருங்க, அதான் டெஸ்ட் பேப்பர்.
ம்.
அந்த நேரம் உடலை விட்டு பிரியுது. டக்குன்னு சேவை செய்யும்போது எத்தனை பேர் சென்டரில் முரளி எடுக்கும்போதே சரீரத்தை விடுறாங்க, இதெல்லாம் நடக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அவர் உண்மையிலே பாபா நினைவில் இருந்து எடுத்தாரான்றது அவருக்கு தான் தெரியும். அது ஒன்று இருக்குல்ல, முரளி எடுக்கிறாங்கன்றதுனாலே அவங்க பாபா நினைவிலே இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது, அதுவும் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ சேவை செய்யும் பொழுதும் அப்படி தான்.
ம். ம்.
ஸோ அந்த போதையில் விலகி நான் போயிட்டுருக்கிறேன், போகும்போது எனக்கு சகோதரர்களை கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறேன், போயிட்டு இருக்கிறேன், போயிட்டு இருக்கிறேன், இது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போ அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நீங்கள் அவங்கக்கிட்ட அடிக்கடி சொல்லுவீங்க, பாபா நினச்சிக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க, அதனால வாயில் வருதுன்ற.
சூப்பர்.
ம் ம்
சூப்பர் பிரதர். இன்னைக்குடைய அந்த குட்டி இதில் நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க பிரதர். ஓம் சாந்தி பாபா. நன்றி பாபா.
Om Shanti Baba. Thank you sister.